Sirakadikka Aasai serial நடிகரை பாராட்டின கவுண்டமணி, அடடே விஷயம் இதுதானா, இப்படி ஒரு ட்விஸ்ட் வேற இருக்குதா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிறகடிக்க ஆசை சீரியலில் நடிக்கிற நடிகர் ஒருத்தரை நடிகர் கவுண்டமணி தன்னுடைய திரைப்படத்தில் நடிக்கும்போது பாராட்டியிருக்கிறாரு. அது குறித்து சீரியல் நடிகர் பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு பாராட்டவும் பட்டுட்டு வருது. ஸோ அது குறித்து தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் நடிக்கிற நடிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் அதிக பிரபலியத்தை பெற்றிருக்கிறாங்க. அதுலேயும் இந்த சீரியலில் மீனா அண்ட் முத்துவா நடிக்கிற நடிகர் வெற்றி வசந்த் அண்ட் கோமதி பிரியாவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான ரசிகர்கள் இருக்கிறாங்க. அவங்கள தொடர்ந்து ரோகிணி மனோஜ் அண்ட் ஸ்ருதி ரவி இந்த மாதிரியா எல்லாருக்குமே தனித்தனியாக ரசிகர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. இவங்க சீரியலை தாண்டி சோஷியல் மீடியாக்கள்லையுமே பயங்கர ஆக்டிவாக இருக்கிறாங்க. அதோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கிற ரீல்ஸ் வீடியோக்களையுமே அதிகமாக ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதனாலேயே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்துட்டு இவங்க மூலியமாகவே நமக்கு தெரிஞ்சிடுது. அண்ட் அதே போல் இந்த சீரியலில் முத்துவோட நண்பராக செல்வம் கேரக்டரில் நடிக்கிற நடிகர் பழனியப்பன் சீரியல் குறித்த அப்டேட் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. பழனியப்பன் ஏற்கனவே விஜய் டிவியில் லொல்லு சபா நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. அண்ட் அதே போல் 50க்கும் மேற்பட்ட சீரியல்களில் சின்ன சின்ன கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு. திரைப்படங்கள்லையுமே நடிச்சிருக்கிறாரு. அதே போல் நடிகர் கவுண்டமணி நடித்த ஒத்த ஓட்டு முத்தையா அப்படிங்கிற திரைப்படத்திலையும் நடிச்சிருக்கிறாரு. அப்போது ஒரு நீண்ட டயலாக்கை ஒரே டேக்கில் பழனியப்பன் சொல்லி முடிச்சிட்டாராம். அதை பார்த்த கவுண்டமணி ஷூட்டிங் ஸ்பாட்டில் பழனியப்பனை கூப்பிட்டு பாராட்டியிருக்கிறாரு. உன்னோட திறமைக்கே உனக்கு சினிமாவில் நல்ல வாய்ப்பு இருக்குது இந்த மாதிரியாவும் பாராட்டியிருக்கிறாராம். அது குறித்து ரீசெண்டாக பழனியப்பன் பேட்டி ஒன்றில் நிகழ்ச்சியில் நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதே போல் பழனியப்பனோட சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற நாகர்கோவில் தானா. அவர் சினிமா வாய்ப்புக்காக சென்னைக்கு வந்திருந்த நிலையில் அவருடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே நாகர்கோவிலில் தான் வசிச்சுட்டு வராங்களாம். அதே நேரத்தில் செல்வம் அண்ட் முத்துவோட நட்பும் அதிகமாகவே ரசிகர்களால் பாராட்டப்பட்டுட்டு வருது. சில நாட்களுக்கு முன்னாடி முத்துவோட அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது முத்து ஃபீஸ் கட்ட பணம் இல்லாமல் இருக்கும்போது செல்வம் தான் வண்டிக்கு டியூ கட்ட வச்சுருந்த பணத்தை கொடுத்து உதவுனார். அதுக்கப்புறமா செல்வத்தை தன்னோட மனைவியோட தம்பி அதாவது சத்யா அடிக்கும்போது தன்னோட நண்பனுக்காக முத்து சத்யாவோட கையே உடைச்சது போன்ற காட்சிகள் எல்லாமே இருக்கும். ஸோ இது எல்லாமே இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற அந்த பாண்டிங்கை வந்துட்டு அதிகமாகவே காமிக்குது. இதனால் இவங்களுடைய நட்புக்குமே பார்த்தீங்கன்னா அதிகமான ரசிகர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் இப்போது செல்வம் கேரக்டர் நடிக்கிற நடிகர் பழனியப்பன் பேசின வீடியோ இப்போ இணையத்தில் வந்துட்டு அதிகமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், இந்த சீரியல் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.